அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். ஓமானின் தேசிய போக்குவரத்து நிறுவனமான மவாசாலட் அமீரகம் மற்றும் ஓமானை இணைக்கும் வகையில் ஷார்ஜா மஸ்கட் இடையே புதிய பேருந்து சேவை தொடங்கப்படும் என அறிவித்திருந்தது. ஷார்ஜாவின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையத்துடன் புதிய பேருந்து சேவையை தொடங்குவது தொடர்பாக ஒப்பந்தத்தில் மவாசாலட் கையெழுத்திட்டதை அடுத்து இந்த அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. இந்த புதிய பேருந்து சேவையானது பிப்ரவரி இருபத்தி ஏழு முதல் தினசரி சேவை இயக்கப்படும் என கூறப்பட்டிருந்தது. ஷார்ஜா மற்றும் மஸ்கட்டிலிருந்து ஷினாஸ் வழியாக தலா இரண்டு சேவை என்ற கணக்கில் மொத்தம் நான்கு பயணங்கள் இருக்கும் என்றும் மவாசாலட்டின் படி பயணிகள் செக் இன் பேக்கேஜ் இருபத்தி மூன்று கிலோ வரையிலும் ஏழு கிலோ ஹேண்ட் லக்கேஜ் எடுத்து செல்ல அனுமதிக்கப்படுகிறது. மேலும் டிக்கெட் கட்டணங்களானது பத்து ஓமான் ரியால்கள் மற்றும் இருபத்தி ஒன்பது ஓமான் ரியால்களிலிருந்து தொடங்கும் என கூறப்பட்டுள்ளது. திராம்ஸ் மதிப்பிற்கு தொண்ணூத்தைந்து திராம்ஸிலிருந்து இருநூற்றி எழுபத்தாறு திராம்ஸ் வரை இருக்கிறது. ஷார்ஜாவிலிருந்து முதல் பேருந்து சேவையானது காலை ஆறு முப்பது மணிக்கு அல் ஜூபைல் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு அசைபா பேருந்து நிலையத்தை சென்றடையும். இரண்டாவது பஸ் ஷார்ஜாவிலிருந்து மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு இரவு பதினோரு ஐம்பத்தைந்து மணிக்கு மஸ்கட்டை சென்றடையும். இதற்கிடையில் மஸ்கட்டிலிருந்து முதல் பேருந்து காலை ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்டு மாலை மூன்று நாற்பது மணிக்கு ஷார்ஜாவை சென்றடையும். இரண்டாவது பேருந்து மஸ்கட்டிலிருந்து மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு அதிகாலை ஒன்று பத்து மணிக்கு அல் ஜூபைல் பேருந்து நிலையத்தை அடையும் என கூறப்பட்டுள்ளது. அமீரகத்தின் எரிபொருள் விலையை நிர்ணயிக்கும் குழுவானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மார்ச் மாதத்திற்கான பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை அறிவித்துள்ளது. இந்த மாதம் எரிபொருள் விலை முன்னர் இருப்பதை விட சற்று உயர்த்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது மார்ச் மாதத்திலும் எரிபொருள் விலையானது உயர்த்தப்பட்டுள்ளது. எரிபொருள் குழுவின் மார்ச் மாத விலைப்பட்டியலின்படி மார்ச் ஒன்றாம் தேதி முதல் சூப்பர் தொண்ணூத்தெட்டு வகையை சார்ந்த பெட்ரோல் ஒரு லிட்டர் ஆனது மூன்று திராம் ஜீரோ மூன்று பில்ஸாக அதிகரித்துள்ளது. இந்த வகை பெட்ரோலானது பிப்ரவரி மாதத்தில் இரண்டு திராம்ஸ் எண்பத்தெட்டு பில்ஸாக இருந்தது. அடுத்ததாக ஸ்பெஷல் தொண்ணூத்தைந்து வகையை சார்ந்த பெட்ரோலானது ஒரு லிட்டர் இரண்டு திராம்ஸ் தொண்ணூத்தி ரெண்டு பில்ஸாக இருந்தது. இந்த வகை பெட்ரோலானது பிப்ரவரி மாதத்தில் இரண்டு திராம்ஸ் எழுபத்தாறு பில்ஸாக இருந்தது. மூன்றாவது வகை பெட்ரோலான இ பிளஸ் தொண்ணூத்தி ஒன்று தற்போது ஒரு லிட்டர் ஆனது இரண்டு திராம்ஸ் எண்பத்தைந்து பில்ஸாக அதிகரித்துள்ளது. இது பிப்ரவரி மாதத்தில் இரண்டு திராம்ஸ் அறுபத்தி ஒன்பது பில்ஸாக இருந்தது. அதே சமயம் பிப்ரவரி மாதத்தில் ஒரு லிட்டர் இரண்டு திராம்ஸ் தொண்ணூத்தி ஒன்பது பில்ஸாக இருந்து வந்த டீசலானது மார்ச் மாதத்தில் மூன்று திராம்ஸ் பதினாறு பில்ஸாக அதிகரித்துள்ளது.
நீண்ட காலமாக துபாயில் வசித்து வரும் இந்திய வெளிநாட்டவர் கடந்த வாரம் முதன்முறையாக தனது குடும்பத்தினரை அமீரகத்திற்கு அழைத்து வந்தபோது அதே நாளிலே மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் குடும்பத்தினரை கடும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. அந்த நபர் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக துபாயில் வசித்து வந்தாலும் அவரது குடும்பத்தை அழைத்து வருவதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. மேலும் அவர் தனது குடும்பத்தினரை துபாய்க்கு அழைத்து வருவதில் உற்சாகமாக இருந்ததாக சமூக சேவகர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் அவர் தனது குடும்பத்தை துபாய்க்கு அழைத்து வருவதற்காக அவர் சிறிது காலம் பணத்தை சேமித்து வைத்ததாகவும் அவருக்காக நிறைய நிகழ்ச்சிகளை திட்டமிட்டிருந்ததாகவும் தெரிவித்த அவரது நண்பர் இறுதியில் அவரது திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறவில்லை என்று வேதனையில் தெரிவித்துள்ளார். அத்துடன் குடும்பத்தை அழைத்து வந்த மூன்றே நாளில் குடும்பம் துபாயை விட்டு வெளியேற வேண்டியதாகிவிட்டது என்றும் தேவையான ஆவணங்கள் மற்றும் சம்பிரதாயங்கள் முடித்ததும் அவரின் உடல் நாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அபுதாபியானது பொது பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்காக நிலையான கட்டண முறை அறிவிக்கப்பட்டு அது விரைவில் செயல்படுத்தப்படும் என கடந்த ஆண்டு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் ஸ்டாண்டர்ட் சர்வீஸ் என்னும் நகரம் மற்றும் புறநகர் போக்குவரத்து சேவைகளை ஒருங்கிணைக்கும் இந்த புதிய போக்குவரத்து கட்டண முறையானது பிப்ரவரி இருபத்தி எட்டு முதல் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக ஐ டி சி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஒருங்கிணைந்த போக்குவரத்து மையம் முன்னதாக வெளியிட்டிருந்த அறிவிப்பில் அபுதாபியில் உள்ள நகரம் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு அடிப்படை பேருந்து கட்டணம் இப்போது இரண்டு திராம்ஸாகவும் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு ஐந்து பில்ஸாக இருக்கும் என்றும் பேருந்து பயணத்தின் அதிகபட்ச கட்டணம் ஐந்து திராம்ஸ் என வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. மேலும் ஒரு பயணி தனது இறுதி இலக்கை அடைய ஒன்றுக்கும் மேற்பட்ட பேருந்தில் மாறி மாறி பயணிக்கலாம் என்றும் இதற்கு அவர்கள் இரண்டு திராம்ஸ் அடிப்படையில் கட்டணத்தை பல முறை செலுத்த வேண்டியது இல்லை என்பதையும் ஐ டி சி கூறியுள்ளது. துபாயை சும்மா சுற்றி பார்க்க சென்றுவிட்டு வரும்போது கையில் எட்டு கோடி அள்ளி வந்த இந்திய பெண் பெரும் அதிர்ஷ்டசாலிதான். Dubai duty free millennium millionaire டிராவில் இந்திய பெண்ணுக்கும் ஜப்பானிய நாட்டவருக்கும் தலா ஒரு மில்லியன் டாலர் பரிசுகள் கிடைத்துள்ளது. துபாய் பயணத்தின் போது முதல் முறையாக வாங்கிய டிக்கெட் இவருக்கு தலா எட்டு கோடிக்கு மேல் பரிசு கிடைத்துள்ளது. மும்பையை சேர்ந்த ரூபா ஹரிஸ் தவன் என்ற நாற்பத்தி ஒன்பது வயதுடைய பெண் துபாயிலிருந்து மும்பை திரும்பும் வழியில் முதல் முறையாக டியூட்டி ஃப்ரீ டிக்கெட்டை வாங்கியுள்ளார். இல்லத்தரசியும் மூன்று பிள்ளைகளுக்கு தாயுமான ரூபா ஹரிஸ் தானும் தனது கணவரும் இருபத்தைந்தாவது திருமண நாளை கொண்டாட துபாய் வந்துள்ளார்கள்.
கணவரின் வற்புறுத்தலின் பேரில் மும்பை திரும்பும் வழியில் துபாய் டியூட்டி ஃப்ரீ டிக்கெட்டை வாங்கியதாக கூறியுள்ளார்கள். இப்படி ஒரு வெற்றி கிடைத்திருப்பது இதுவே முதல் முறையாகும் என்றும், இது எங்களுக்கு மிகப்பெரிய பரிசு என்றும், இப்படிப்பட்ட வெற்றியை நான் இதுவரை வாழ்நாள் முழுவதும் பார்த்ததில்லை என்றும், முதலில் எடுத்த டிக்கெட்டே எங்கள் வாழ்க்கையை மாற்றியுள்ளது என அவர் பெரும் மகிழ்ச்சியை கூறியுள்ளார்.
Is Indian national Rupa Harish Dhawan, who lives in Mumbai, based in India, who's won with two eight six nine. Congratulations, Rupa.
Congratulations.
Indian nationals buy the most tickets in Millennium Millionaire and find a surprise. I should hold that, Colin. Thank you.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட மில்லினியம் மில்லினியர் டிரா ஒரு மில்லியன் டாலர்களை வென்ற இருநூற்றி இருபத்தி நான்காவது இந்திய குடிமகளாக ரூபா ஹரிஸ் ஆகியுள்ளார். இந்த டிராவில் இந்தியர்கள் அதிக அளவில் பங்கேற்கிறார்கள். போட்டியின் வெற்றியாளர்கள் துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் அறிவிக்கப்படுவார்கள். ஜப்பானை சேர்ந்த மற்றொரு பெண்ணும் ஒரு மில்லியன் டாலர்களை வென்றுள்ளார்கள். மியாசாகியை சார்ந்த முப்பது வயதான நானா என்ற பெண் இந்த வெற்றியை பெற்றுள்ளார். இந்த டிராவில் பங்கேற்பது இதுவே முதல் முறையாகும் என்றும், அவர் ஹனிமூனுக்கு மாலத்தீவு செல்லும் வழியில் இந்த டிக்கெட்டை வாங்கியுள்ளார்கள். மியாசாகியில் உள்ள ஒரு நிறுவனத்தில் பணிபுரியும் இந்த தம்பதிகள் பரிசு தொகையை பயன்படுத்தி புதிய கார் வாங்க உள்ளதாகவும் குடும்பத்துடன் உலகத்தை சுற்ற இருப்பதாகவும் கூறியுள்ளார்கள்.
Right, that's interesting. Japanese national Nana Kakahari, living in, in Japan. And uh, yes, that may be our first Japanese winner. Congratulations, four four two nine.
Congratulations, Japanese national win one million dollars in series four five one today.
Okay, so there are two winners for today in Millennium Millionaire. Congratulations.
Okay friends, இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.